om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த murugan என் மேலேயே சத்தியம் பண்ணி உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். இந்த தங்க மூட்டையை உனக்காகவே, உன் தேவைகளை நிறைவேற்றுவதற்காகவே, நீ எதிர்பார்த்த பணத்தை உன் கைகளில் கொடுப்பதற்காகவே உன்னை தொடச் சொன்னேன். இதுவரைக்கும் நரகத்தின் கூடாரத்தில் இருந்தது போல உன் வாழ்க்கை இருந்தது. தனிமைங்கிற சிறையில் எல்லா கஷ்டங்களையும் தனியாகவே சமாளிச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்த உனக்கு பொறுப்புகளும் முதுகுல சுமை போல அதிகமாகிக்கிட்டே இருந்தது. உன் குடும்பமே உதவி உதவின்னு உன்னை தேடி உன்கிட்டயே எல்லாத்தையும் எதிர்பார்த்து இருந்தாங்க. உனக்கு என்ன வேணும்னு கேட்கறதுக்கு கூட ஒருத்தரும் இல்லாமல் நீ உன் கஷ்டங்களையும் உன்னுடைய கவலைகளையும் தனியாக உனக்குள்ளேயே சுமந்துக்கிட்டு இருந்த. இது எல்லாத்தையும் பார்த்து பொறுக்க முடியாம தான் உனக்கு ஆறுதல் சொல்ல ஒருத்தர் கூட இல்லையேன்ற தவிப்போடு தான் உன்னை காப்பாற்றவும் உனக்கு உதவி செய்யவும் உன் அப்பன் murugan நானே உன்னை தேடி தங்க மூட்டையோட உன்னை வந்துட்டேன் என் செல்வமே. இத்தனை நாளா நீ மற்றவங்களுக்காக மட்டுமே வாழ்ந்த. எவ்வளவோ துன்பம் துயரம் கஷ்டம் இருந்த போதும் நீ ஒரு நிமிஷம் கூட என்னை வெறுக்கவோ என் மேலே கோபப்பட்டு சண்டை போடவோ இல்லை. சில நிமிஷங்கள்ல சில நேரங்கள்ல உரிமையோட உனக்கானதை ஏன் செய்யலைன்னு கேட்டிருக்க. ஆனால் எந்த சூழ்நிலையிலையும் நீ என்னை வெறுக்கலைன்னு எனக்கு தெரியும். மனசார என்னை முழுசா நம்பக்கூடிய உனக்கு உன் சுமைகளை குறைச்சு உன் பாரங்களை இறக்கி நீ எதிர்பார்த்ததை உன் கைகளில் சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு தானே. அதனால தான் இப்போதே உன் துயரங்களுக்கெல்லாம் முடிவு கட்ட நான் வந்துட்டேன். இனிமே நீ மகிழ்ச்சியாக இருக்கணும். எல்லாத்தையும் சரி செய்யறதுக்கான நேரம் வந்துடுச்சு என் செல்வமே. இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களிடமும் திறமை இருக்கு. ஆனால் அதை எப்படி பயன்படுத்தணுங்கிறதுல தான் வெற்றியின் ரகசியம் இருக்கு. உன் கடந்த காலத்தை வச்சு உன் வாழ்க்கையில நான் உனக்கு எதுவுமே செய்ய மாட்டேன்னு மட்டும் முடிவுக்கு வந்துடாத. இனிமேதான் உன் எதிர்காலம் நீயே வியப்படையும் வகையில மாறப்போகுது. ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்காக நான் பார்த்து பார்த்து செய்ய போறேன். உண்மையான அன்போட உண்மையான அருளை உன் கைகளை கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? எந்த விஷயமுமே மனிதர்களுக்கு பக்கத்திலே இருக்கும்போது கையில வந்து கிடைக்கும்போது அதன் தேவையும் அருமையும் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அது கூட இல்லாத போது தானே அதை நினச்சி நினச்சி வருத்தப்பட்டு ஏங்கி எதிர்பார்த்து தவிக்கிறீங்க. உன் வாழ்க்கையிலையும் அப்படி நீ சில விஷயங்களை அலட்சியமாக நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனால் நீ அலட்சியமாக நினைப்பது தான் உன் வாழ்க்கையை அற்புதமாக மாற்றப் போகுதுன்றத கூடிய சீக்கிரமே நான் உனக்கு புரிய வைக்கிறேன் என் செல்வமே.
உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா அதுக்கு எந்த அதிசயமும் நடக்க தேவையில்லை. நீ எடுக்கக்கூடிய முடிவுகள் மட்டும் சரியா இருந்ததுன்னா அந்த முடிவுகளே உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை தானாகவே கொடுத்துடும். எல்லாத்தையும் என்னைக்கோ ஒரு நாள் எல்லா மனிதர்களும் இழந்துதானே ஆகணும். ஏன்னா இந்த உலகத்துல மனிதர்கள் பிறக்கும்போது எப்படி ஒட்டு துணி கூட இல்லாம பிறந்தீங்களோ அதே போல இந்த உலகத்தை விட்டு பிரியும் போதும் ஒண்ணுமே இல்லாம தான் உலகத்தை விட்டு போவீங்க. அப்படி இருக்கும்போது இந்த உலகத்துல உங்களுக்கு கிடைச்சதும் நீங்க பெற்றதும் இந்த உலகத்திலேயே உங்களை விட்டு பிரிந்து இழந்து போகும்னு நீ தெரிஞ்சுக்குதானே ஆகணும். எப்பவுமே எல்லாருக்குமே மற்றவங்களுக்கு உதவக்கூடிய சூழ்நிலையை அமைஞ்சிராது. அப்படி ஒன்னால மற்றவங்களுக்கு எதையும் கொடுக்க முடியலைனாலும் மனசார வாழ்த்தி மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய அன்பை தரக்கூடிய நல்ல பிள்ளையாக, அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய பிள்ளையாக இரு. மற்றவங்களுக்காக நீ பிரார்த்தனை செஞ்சினா நீ கேட்காமலேயே உனக்கு வேண்டியதை நான் செஞ்சு தருவேன் என் செல்வமே. மூச்சு இறைக்க இறைக்க நீ ஓடிக்கிட்டே இருக்கியே, உனக்கு பின்னால உன்னை யார் துரத்துறாங்கன்னு என்னைக்காவது உன் வாழ்க்கையில திரும்பி பார்த்திருக்கியா? ஒரே ஒரு நிமிஷம் உன் வாழ்க்கையை திரும்பி பார்த்தீனா இத்தனை நாட்களாக உன்னை துரத்தியது காலம்தாங்கிறது உனக்கே புரிய வரும். காலத்துக்கு பயந்து பயந்து ஓடிக்கிட்டு இருந்த உன் வாழ்க்கையில இப்போது காலமும் நேரமுமாக நான் இருந்து உனக்கான முன்னேற்றத்தையும் வெற்றி மாலையையும் உன் கைகளில் தரப்போறேன். வாழ்க்கை பல நேரங்களில் நீ விரும்பினதை உனக்கு கொடுக்காதுதான். ஆனால் அதுக்கு நீ தகுதியானவன் இல்லைன்னு கிடையாது. அதை விட சிறந்த ஒன்றுக்கு நீ தகுதியானவனாக இருப்பதால தான் உனக்கான சிறந்ததை உன் கைகளில் கொடுக்கணுன்ற எண்ணத்தோட நீ கேட்டதை நான் தராமல் வச்சிருக்கேன். நீ என்கிட்ட கேட்டது மிக சிறந்த விஷயம், சிறிய விஷயம். ஆனால் நான் உனக்கு கொடுக்க போகிறது அற்புதமான பெரிய விஷயம். அந்த பொக்கிஷத்தை உன் வாழ்க்கையில கொடுக்கறதுக்காக தான் நான் இப்போது தங்க முட்டையோட உன்னை தேடி வந்தேன். நீ நிறைய விஷயங்கள் நடக்கணும்னு ஆசைப்படுற, எதிர்பார்க்குற. ஆனால் எல்லாமே நீ நினச்சது போல நடக்கணும்னா உனக்கு நிறைய பணம் தேவைப்படுது. அப்படி உனக்கான பணத்தை, நீ எதிர்பார்க்கும் பணத்தை உன் கைகளில் கொடுப்பதற்காக தான் தங்க மூட்டையோட உன் வாழ்க்கையை பொக்கிஷமாக மாற்றணுன்ற எண்ணத்தோட நானே உன்னை தேடி வந்துட்டேன். இந்த உலகமே நிரந்தரமில்லாததாக இருக்கும்போது இதில் இருக்கிற உறவுகள் மட்டும் எப்படி நிரந்தரமாக இருப்பாங்கன்னு நீ நினைக்கிற? மனிதர்கள் மாறக்கூடியவர்கள். காலம் மாற மாற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரையும் விட்டு விலகி போய்கிட்டே தான் இருப்பாங்க.
அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில கஷ்டங்களும் உனக்கு வந்துதான் சேரும். கஷ்டங்கிறது நான் சொன்னது போல சாதாரண ஒரு சின்ன கூழாங்கல்லு தான். ஆனால் அதை கண்ணுக்கு மிக நெருகில அருகில வச்சுக்கிட்டீன்னா மற்ற எதுவுமே தெரியாமல் இந்த கல்லு தான் உனக்கு பெருசாக தெரியும். அதுவே அந்த கல்லை கண்ணை விட்டு தூரமாக எடுத்து போக போக கல்லை தவிர்த்து மற்ற சுற்றி இருக்கிற எல்லாமே உனக்கு பெருசாக தெரியும். அந்த கல்லை தான் நீ கஷ்டம்னு நினச்சிக்கிட்டு அந்த கஷ்டத்தை உன்னை விட்டு தூரமாக வச்சுக்கோ. சும்மா ஒரே விஷயத்துல மட்டுமே கவனம் செலுத்தாம, சின்ன பிரச்சனையவே பெருசாக யோசிச்சுக்கிட்டே இருக்காம உன்னை சுற்றி நடக்கிற எல்லா விஷயங்களிலும் கவனம் செலுத்து. உனக்கான நேரம் வந்துடுச்சு என் செல்வமே. இனிமே நீ யாரை தேடியும் எதை தேடியும் போக வேணாம். எல்லாமே தானாக உன்னை தேடி வரும். இனி வரும் காலமும் உனக்கு பொற்காலமாக இருக்கும். என் மேலே உனக்கு நம்பிக்கை இருந்தா நிச்சயமாக நான் உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பேன். என்னை நம்புறவங்க யாரையுமே நான் ஒருபோதுமே கைவிட மாட்டேன் என் செல்வமே. ஒரு நாள் கூட நீ செய்ய நினைக்கிற வேலைகள்ல இருந்து விடுபட நினைக்காதே. உன்னுடைய பொறுப்பு என்ன, உன்னுடைய கடமை என்னங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு அதற்கான முயற்சிகளை தொடர்ந்து செய்யி. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நீ கவலைப்படவே கூடாது. உன்னைய இந்த அற்புதமான அழகான உலகுக்கு அறிமுகப்படுத்தியவன் உன் அப்பன் murugan தான். நிச்சயமாக எல்லா கஷ்டங்களில் இருந்தும் நானே உன்னை மீட்டெடுத்து காப்பாற்றுவேன். உன்னை போல இந்த உலகத்தில் இன்னொருத்தரை நீ பார்த்திருக்கியா? உன் முகம் போல இன்னொருவருக்கு இருந்து நீ கண்டிருக்கிறாயா? இல்லைதானே? உன்னை போல இன்னொருத்தர் இல்லாத போது நீ மட்டும் ஏன் இன்னொருத்தரை போத்த பார்த்து அவங்கள போல வாழணும்னு நினைக்கிற? நீ வாழக்கூடிய இந்த வாழ்க்கைங்கிறது நான் உனக்கு கொடுத்த வாழ்க்கை. உன் அப்பன் murugan உனக்கு கொடுப்பது எதையாவது குறைவாகவோ அல்லது தவறாகவோ குற்றமுள்ளதாகவோ கொடுப்பேனா? யார் உன்னை என்ன சொன்னாலும் யார் பேச்சையும் கேட்க வேணாம். யார் உன்னை குறை சொல்கிறாங்களோ அவங்க சொல்கிறத கொஞ்சம் கேட்டுக்கிட்டு அதை சரி செய்ய முயற்சி செய். நல்லவங்க பாராட்டும் போது அதை கண்டுக்காம விட்டுடணும். கெட்டவங்க குறை சொல்லும் போது அது உண்மையிலேயே உன்கிட்ட இருக்கான்னு யோசிச்சு அதை திருத்திக்கவும், அது அவங்க சொன்னது பொய்ன்னு தெரிஞ்சா அதை விட்டு கடந்து போகவும் நீ தயாராக இருக்கணும். நீ கடந்து வர்ற ஒவ்வொரு நிமிஷமும் வாழ்வது மட்டும் வாழ்க்கை இல்லை. நீ கடக்க முடியாத கஷ்டமான சூழ்நிலைகள் வரும்போது நீ வீழ்ந்து போகாம தைரியமாக இருப்பதும் வாழ்க்கைதான் என் செல்வமே. மொத்தத்தில் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எல்லாத்தையுமே கண்டுக்காம கடந்து போக தயாரான பிள்ளையாக நீ இருக்கணும். உன் வாழ்க்கை பயணத்தில் கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்துட்டு அப்புறமா வாழலாம், அப்புறமா ஓ முயற்சி செய்யலாம், அப்புறமா பொறுப்பை பார்த்துக்கலாம் நினச்சின்னா அந்த நிமிஷத்தில் உன்னை தாண்டி இன்னொருத்தன் போய்கிட்டே இருப்பான். ஏன்னா வாழ்க்கைங்கிறது ஓட்டப்பந்தயம் போல தான். நீ கொஞ்சம் ஓய்வெடுக்கலாம் நினச்சாலும் உன் இடத்த பிடிக்கிறதுக்காக இன்னொருத்தர் தயாராக இந்த உலகமே போட்டிக்களமாக மாறிடுச்சு. ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கு முக்கியன்றதை உணர்ந்து நேரத்தை வீணாக்காம கவனமாக செயல்படு. நானும் உன் கூடவே இருந்து உன்னை வழிநடத்துவேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ நல்ல செயல்களை செய்யும்போது உன் தலைவிதி நீ நினைச்சது போல இருக்கும். உன் தலைவிதியை நீயே தீர்மானிக்கலாம். ஆனால் நீ தீய செயல்களை தப்பான விஷயங்களை செய்யும் போது உன் தலைவிதி அது இஷ்டத்துக்கு மாறிடும். உன் தலைவிதியை நான் தீர்மானிப்பவனாக உனக்கு தவறுக்கான தண்டனையை கொடுப்பவனாக மாறிடுவேன். உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், தலைவிதி நல்லா இருக்கணும் நீ நினச்சினா நல்ல செயல்களை செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இருந்திடு என் செல்வமே. என்னவா இருந்தாலும் எல்லாத்தையும் என் பொறுப்புல விட்டுட்டு நீ மௌனமாக இரு. உன் வேண்டுதல் ஒருபோதும் வீண் போகாது. உன் வாழ்க்கையில என்னென்ன கஷ்டம் இருக்குன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு அது எல்லாத்தையும் உன்கிட்ட இருந்து விலக்கி வைப்பதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நீ புன்னகையோடு எல்லாவற்றையும் எதிர்கொள்ள தயாராகு. நீ வாழ்ந்து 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 கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க இந்த வாழ்க்கையில இனி வரக்கூடிய எஞ்சிய நாட்கள் என்பது எல்லாத்தையும் தாண்டி நீ ஜெயிக்க போற நாட்களாக நிச்சயமாக இருக்கும் என் செல்வமே. இனி வரப்போற காலகட்டத்தில் நீ யாருக்கிட்டையும் கெஞ்சாம யாருக்கும் அஞ்சாம தைரியமாக வாழ பழகு. எல்லா சூழ்நிலைகளிலும் நிதானமாக அமைதியாக இருக்கணும். எந்த விஷயத்தையும் உன்னால் மாற்ற முடியாது. ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு காரணத்தோடு நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லா விஷயங்களும் நீ நினைப்பது போல இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை அமைதியாக வாழ பழகு. உனக்கு இனிமே எதுவுமே பயன்படாதுன்ற நிலைமையில மட்டுமே மற்ற விஷயங்களை ஒதுக்கணுமே தவிர தேவையில்லாமல் யாரையும் எதையும் எந்த சூழ்நிலையிலையும் ஒதுக்கவோ அலட்சியப்படுத்தவோ கூடாது. நீ எதிர்பார்க்கறது எல்லாமே வாழ்க்கையில கிடைச்சிடாது. ஆனால் அதுக்காக கிடைக்காத விஷயங்களை நினச்சி நினச்சி கவலைப்பட்டு உன்னை நீயே தண்டிச்சுக்கிறதாலையும் உன் உடம்பை வருத்திக்கிறதாலையும் எல்லாமே நடந்துருமா கிடைச்சிடுமா என்ன? கவலைப்படுவதால் எதுவுமே மாறப்போறதில்லைன்றதை நீ புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் வரக்கூடிய மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள பழகு. உனக்கான உண்மையான மாற்றத்தை உன் அப்பன் murugan நான் கொண்டு வருவேன். நீ எப்போது மனசுல அனைத்தையும் எதிர்கொள்ள தயாரான ஆளாக இருக்கும்போதுதான் நடப்பதும் கிடைப்பதும் உனக்கு சாதகமாக இருக்கும். உன் வாழ்க்கையில நீ யாருக்கும் பயப்பட வேணாம். இந்த வாழ்க்கைங்கிறது நான் உனக்கு அமைச்சு கொடுத்த வாழ்க்கை. அதனால நீ சந்தோஷமாக இருக்கணும். கொஞ்சம் பொறுமையாயிரு. எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நினச்சி நீயே உன்னை முடக்கி கொள்ளாமல் மனம் தளராம அமைதியாக பொறுமையாக இருந்தினா கூடிய சீக்கிரம் உன் ஆசைகளும் எண்ணங்களும் அழகாய் நிறைவேறும். நீயும் வாழ்க்கையில நீ விரும்பின இடத்துக்கு உயர்ந்த நிலத்துக்கு வர முடியும்.
எதை பற்றி யோசிக்காம அவசரப்பட்டு கோபப்படுவது உரிமையின் வெளிப்பாடாக இருக்கலாம். ஆனால் எல்லா இடத்துலையும் நீ உரிமையை எடுத்துக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக நிதானமாக நடந்து கொள்ள பழகு.